உன்னை உன்னை என்று டைரக்டா நம்ம பார்த்து சொல்றார். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து ஒரு வாக்குத்தத்த வசனமாக சொல்லுகின்ற ஒரு வசனத்தை பார்க்கின்றோம். நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதத்தின் ஏழாவது வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். உன்னை உன்னை என்று டைரக்டா நம்ம பார்த்து சொல்றார். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். நமக்கு தீங்கு நாள் வரும் பிரியமானவர்களே. வேதம் சொல்லுகிறது, தீங்கு நாளிலே தம்முடைய கூடார மறைவிலே நம்மை வைத்து பாதுகாத்துக் கொள்வார். தம்முடைய சட்டையின் மறைவிலே வைத்து பாதுகாக்கின்ற தேவன். நமக்கு எங்கிருந்து ஹெல்ப் வரும்னா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லவரிடத்திலிருந்து, கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் பிரியமானவர்களே. My help comes from the one who created heaven and earth என்று பார்க்கின்றோம். அப்போ சர்வத்தையும் படைத்தவர் நமக்கு உதவி செய்யும் பொழுது நாம ஏன் தீங்கை கண்டு பயப்பட வேண்டும்? தீங்கு நாளிலே நம்மை பாதுகாக்கின்ற தேவன் இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொல்லி. அவர் தூங்குகிறது இல்லை, உறங்குகிறது இல்லை. தூங்குறது நல்லா டீப் ஸ்லீப், உறங்குறது அப்படியே கோழி தூக்கம்னு சொல்லுவோம்ல, அப்படி சொக்கி சொக்கி விழுறது, அப்படி கூட இல்லையா ஆண்டவர். அப்படி இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான அவர் எல்லா தீங்கு நமக்கு தெரியாது, இந்த தீங்கு நமக்கு வரப்போகுது என்று. ஆனா கர்த்தர் நம்மை விலக்கி காப்பார் அந்த தீங்குக்கென்று. அடுத்தது, அவர் என் ஆத்துமாவை காப்பார். இந்த ஆத்துமா அழிந்து போகாதபடிக்கு, ஆத்துமா ரட்சிப்படையும்படிக்கு, இந்த ஆண் ஆன்மா ஆண்டவரிடத்திலே சேரும்படியா கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. எந்த சூழ்நிலையும் என்னை கர்த்தர் காப்பார் என்று திரும்ப திரும்ப நாம சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். பகலிலே எவ்வளவு வெயில் உஷ்ணமானாலும், எத்தனை சூடு வரும், அப்படி அக்னி போல ஒரு ஒரு சோதனை வந்தாலும் ஆண்டவர் நம்மை விலக்கி காப்பார். இருளிலே எந்த திகில் வந்தாலும் நம்மை விலக்கி காப்பார். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை காப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க பயணங்கள், எங்க பிரயாணங்கள் எல்லாம் உமக்கு தெரியும். எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும். இதோ ஆண்டவரே, எங்கள் கால்களை தள்ளாட ஒட்டார், எங்களை காக்கிறவர் உறங்கார் என்று வேதம் சொல்லுகிறதை போல ஆண்டவரே, நாங்கள் தள்ளாடி போகாமல் ஆண்டவரே, எங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி மீட்டு பாதுகாக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.